லட்சுமி, ஒரே இருட்டிட்டு வருது பாத்துக்க, மழையே வந்துருமான்னு தெரியல. அதான் புள்ளைகளை கூட்டு போலான்னு முன்னாடியே வந்து நின்னுன்னு இருக்கேன். நீ எங்க கிளம்பிட்டாப்புல இருக்கு?
ஏக்கா, பேங்க்ல ஒரு வேலை இருக்குக்கா. அதான் எம்மா நேரமா நின்னுன்னு இருக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட 2 மணி நேரமா நின்னுன்னு இருக்குங்கக்கா. இந்த டவுன் பஸ்காரன் வந்த பாடு இல்ல. ஃப்ரீ பஸ் விட்டாலும் விட்டாங்க, ஒரே ரோதனையா இருக்கு. பணம் கொடுத்து போக்குள்ளியாவது சீக்கிரமா வருவானுங்க. இப்பன்னு பார்த்துதான் வரவே மாட்றானுங்க.
ஆமா லட்சுமி, வேற என்ன பண்றது போ. இருக்கவங்க காரு வண்டின்னு போறாவ, இல்லாதவங்க டவுன் பஸ்க்கு நின்று தானே போயாகணும்.
அது என்னமோ உண்மைதான்க்கா. அதை ஒரு சாக்கா வச்சுட்டு தானே இப்படி பண்ணின்னு திரியறானுவ. ஏ பாப்பா, பாப்பாத்தியே, ஏ ஏ என்ன இங்கன தானே நான் உட்காந்துருக்கேன். எதுக்கு இப்படி தலை தெறிக்க ஓடியார? ஏதா தலை குப்புற ஊந்து செத்துக்கிட்டு தொலைஞ்சிட போற. ஏ பாப்பாத்தியா, எனக்கு கால் பொறுக்க நேரம் இல்ல. சீக்கிரம் போய் உன் சைக்கிளை தள்ளின்னு ஓடியா. ஏ எதுக்க சும்மா இந்நேரத்துல வந்து சைக்கிளை கொடு, அதை கொடு, இதை கொடு. நேத்து உனக்கு குழம்பு கொடுத்ததுக்கே என் மருமவன் என்ன வெளு வெளுன்னு வெளுத்துட்டா. அவ தண்ணி எடுக்க அந்த சைக்கிளை வாங்கி வச்சுக்கிறா. அதை எடுத்தேன் நான் அதோட அவ்வளவுதான். உன் கூட சேர்ந்து நானும் எங்கேயாச்சும் குழம்புக்கு அலைய வேண்டியதுதான். கூறு கெட்டவளே, கூறு கெட்டவளே, விஷயம் என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசாத. நிக்க நேரம் இல்லடி, போய் சைக்கிளை தள்ளியாயா. ஏப்ப உன் பேச்செல்லாம் நான் கேட்கறதாவே இல்ல. என் மருமவக்காரி உன்கிட்ட பேசவே கூடாதுன்னு ஒரே சமுட்டி என்ன. இடுப்பெல்லாம் குடையுது. நானே நவுந்து நவுந்து வந்து இங்கே உட்காந்துருக்கேன். உன் கூடலாம் நான் சேரவே மாட்டேன். ஏ கூறு கெட்டவளே, விஷயம் என்னன்னு தெரியாம பேசாத. என்னன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான் நீ. என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியுமா? பாரு பஞ்சு, உன்கிட்ட பேசுறத மட்டும் என் மருமவக்காரி பார்த்தா அவ்வளவுதான். ராத்திரி சோத்துக்கு தட்டை தூக்கின்னு எங்கிட்டாவது போய் தெரிய வேண்டியதுதான். நானு போய் தொலைஞ்சிடாத. என்னன்னு என்னன்னு சொல்றதுக்குள்ள என்னன்னு விஷயத்த சொல்லுடி பஞ்சு. ஏ இடி உழுவ, என்ன கதைன்னு ஃபர்ஸ்ட் உனக்கு தெரியுமா? இந்த வசந்திக்கிறாளே வசந்திய, ஆமா ராஜாளுக்கு பொண்டாட்டி தானே, அவளுக்கு என்ன நல்லாதானே இங்கிட்டும் அங்கிட்டும் குச்சின்னு திரிவா. ஏ அவ நல்லாதான் கீரா. அவ இந்த சின்ன பொண்ணு எல்லாம் சேர்ந்து ஒரு மூட்டை புதையல வச்சுக்கிறாள் வடியே. என்ன என்னன்னு கேட்டு கேட்டு பாக்குறேன், வாயே திறக்க மாட்டாள் வடி. ஏ பஞ்சு கிழவிய, அறிவு கெட்டவளே, இந்த வெயிலில அலைஞ்சி அலைஞ்சி உனக்கு மூளை மங்கி போச்சுன்னு நான் நினைக்கிறேன். எங்கேயாவது வீட்டுல போய் உட்காருவியா? புதையலாம் புதையலு.
யாரு அதுவும் அந்த நாலு முடிக்காரிய சொல்ற நீ. போய் போய் அவளுக்கு புதையல் கிடைச்சிருக்கும். அவ சோறே வீட்டுல பொங்க மாட்டா, அவளுக்கு எங்க புதையல் கிடைக்க போகுது? ஏ நான் நெசந்தான் சொல்லுதேன், நீ வந்தாவா வராட்டி போ. அந்த நாலு முடிக்காரி வீடு கட்டனா இல்ல, இப்பெல்லாம் வீடு கட்டக்குள்ளதான் புதையலே கிடைக்கான். அவ நாலஞ்சு வீடு பக்கம் கட்டின்னு கிடக்குறாள், அங்க இருந்து ஒரு மூட்டை புதையல தூக்கி வச்சிருக்காவ. அது மட்டும் இல்ல, நான் ஆதாரம் இல்லாம ஒன்னும் பேசலமா. யா இந்த ஜோசப்பு பொண்டாட்டி கீதா கீரா இல்ல, அவளா அவளுங்க கூட சேரவே மாட்டா. ஆனா அவளோட பக்கத்து வீடு பாத்தியா, புதையல் எடுக்கக்குள்ள அவளும் பார்த்துட்டாளாண்டி. அதான் அவளுக்கு பாதி பங்கு தரேன்னு கையுக்குள்ள போட்டு வச்சுக்கின்னு அப்படியே அவங்க கூட சுத்தின்னு கிடக்கா. அட கடவுளே, என்ன சொல்லுத பஞ்சு, முடிய ஈத்து போட்டு ரோட்டுல மாய் வாழுவ, அவளுவ ரெண்டு பேரா ஒன்னா இருக்காளுவ. தான் அப்பயே புடிச்சு சொல்லுறேன். அது மட்டும் இல்ல, அவ கொழுந்த கொண்டாட்டி இருக்கால, அவளாம் எலியும் பூனையுமா அடிச்சுன்னு தெரிஞ்சாளுவ. இப்ப என்னன்னு தெரியல, கொஞ்சம் கொலாவராளுவ. என்ன பஞ்சு சொல்லுத? நீ சொல்லுறத பார்த்தா நெசந்தான் போலயே. நீ வந்தாவா வரா கட்டி போ, நான் வேற யாருக்கிட்டயாச்சும் போய் வண்டியோ சைக்கிளோ வாங்கின்னு போறேன். இல்ல காரு பின்னாடியேவாது குடு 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 குடுன்னு ஓடி போய் பிடிச்சிருவேன். நான் பார்த்ததுக்கு எனக்கு உங்க பங்கு கொடுப்பாங்க. அப்படியே அந்த பங்கை வச்சே என் காலத்தை கழிச்சு போடுவேன். ஆனா இனிமே காரு பங்களான்னு வாங்கி செட்டில் ஆயிடுவோம்ப்பா. காருலேயே தான் போவேன், காருலேயே தான் வருவேன். நீ உன் மருமவக்காரிக்கிட்ட அடி வாங்கின்னு கடைக்கியே கூப்பிடலான்னு வந்தா ஒரேடியா சிலிப்பிக்கிற. போ, நான் போறேன். ஏ பஞ்சு நில்லுடி, நில்லு நில்லு, நான் சைக்கிள் எத்துன்னு வரேன், உனக்காக எத்துன்னு வரேன், நில்லு. கோச்சின்னு போயிடுவா. ஆனா ஓனா இருடி.
ஐயோ அம்மா, ஒரு கொலைய பண்ணிட்டே மறைக்கிறதுக்கு இந்த பாடு படுறோம். இந்த கொலைகாரனுங்களாம் எப்படிதான் என்னென்னலாம் பண்றானுங்களோ தெரியல.
ஏ நாலு முடி, வாயை மூடிட்டு மரியாதையா எடுக்கிற வேலையை பாரு. உங்க கூட சேர்ந்த பாவத்துக்கு நானும் கூட சேர்ந்து அலைஞ்சுன்னு இருக்கான்.
அக்கா தூக்கியே முடியலையே. ஐயோ ஆமா இழுவ, தூக்கியே முடியல. பேசாம தூக்கிறதுக்கு ஆள் ஏதாவது வச்சிருவோமா சின்ன பொண்ணு? அதான் எல்லா செலவையும் உமாலே பாத்துக்கிறேன்ட்டாளே.
ஆமா நாலு முடி, இந்த யோசனை எனக்கு வரல பாரு. நாம என்ன பண்ணுவோம், பேசாம போய் போலீஸ் கிட்ட இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்லிடுவோம். அவங்களே வந்து தூக்கிட்டு போயிடுவாங்க. நம்மளுக்கு தூக்குற வேலை எல்லா வேலையும் மிச்சம். என்ன சொல்ற?
வேணாம் சின்ன பொண்ணு, நம்மளே தூக்கிடுவோம்.
ஆமா ஆமா, நாங்களாம் தூரமா போறோம், எங்கேயோ கொலைய மறைக்க போறோம். நீங்களும் வேணா வரீங்களா? நீங்களும் வாங்கண்ணா, ஜாலியா இருக்கும்.
சின்ன பொண்ணு, இவ என்ன சின்ன பொண்ணு கொலை கிலான்னு யார்கிட்டயோ சொல்லின்னு இருக்கா. கடவுளே, அட கடவுளே, இவ கிட்டயா போய் கொலை கிலான்னு சொல்லின்னு இருக்கா. இந்த மனுஷனே எப்ப என் தொல்லை தொழியும்னு பார்த்துன்னு இருக்கான். இவனே இல்ல போலீஸ்க்கு ஃபோன் போட்டு சொல்லிடுவான். கடவுளே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏ வசந்தி, என்ன நடக்குது இங்க? கீதா ஏன் கொலை கொலைன்ற? என்ன விஷயம் இங்க வா.
ஐயோ சின்ன பொண்ணு, நீதான் சின்ன பொண்ணு ஏதாச்சும் உதவி பண்ணணும். இந்த ஆளுகிட்ட சிக்கனா சிக்கனு மாட்டுனா மட்டுனு பாவமே பார்க்க மாட்டானே.
கட்டாத வீட்டுக்கு வாடகை விட்டல காசுக்கு ஆசைப்பட்டுக்கின்னு நீயே போய் சமாளிப்போ.
ஐயோ, இவ வேற கைய விட்டுட்டாளே. இந்த ஆளுகிட்ட நான் என்னத்தன்னு சொல்லி சமாளிப்பேன்? இந்த கீதா ஈடுபட்ட பையன் என்னென்னலாம் சொல்லி வச்சுக்கிறாளோ தெரியலையே. ஏங்க என்னங்க, போய் தூங்குங்க. நீங்களே நைட் டியூட்டி முடிச்சு எவ்வளோ கலப்பா வந்திருப்பீங்க. சோறாக்கி வச்சிருக்க பாருங்க காயத்ரி, போய் சாப்பிட்டு தூங்குங்க. இங்க எனக்கு ஒரு வேலை இருக்குங்க, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன்னு. சின்ன பொண்ணு சும்மா சும்மா என்ன கூட்டுனே இருப்பாரு சின்ன பொண்ணு. இவரு அப்பயும் இப்படிதான். வாங்க நம்ம போவோம். எப்பா எப்படியோ தப்பிச்சாச்சு. அப்படியே போயிடணும்டா சாமி, என் கூடவே இருந்து காப்பாத்து போ.
ஏய் நாலு முடி, எங்க போயின்னு இருக்க இப்ப நீ? என்ன சொல்றா கீதான்னு கேட்டோன்ன.
ஏங்க ஏன் கத்திரி வைப்ப? என்ன சொன்னாங்க கீதா?
ஏதோ கொலைன்றா, மறைக்க போறேன்றா, என்ன நடக்குது இங்க? அந்த மூட்டையில என்ன இருக்கு?
ஏங்க ஏன் இப்படிலாம் பேசுறீவ? கொலைனா என்ன கொலைன்னு உங்களுக்கு தெரியாதாக்கும்? லட்சுமி அக்கா வீட்டுல ஆடி மாசம் அதுவுமா ஆடு வெட்டுறாங்கல்ல, அதான் தோப்புல இருந்து வாழை கொலையா வெட்டின்னு ஒரு சொன்னாவ. அதான் நாங்க காயா வெட்டி வச்சுட்டோங்க. அதான் 2 நாள் ஏதாவது மறைச்சு கிரிச்சு வச்சாவாது பழுக்குமேன்னு பார்த்தோம். அதை தாங்க அவ அப்படி சொல்லியிருப்பா. நீங்க வேற ஏங்க, நாங்க போய் வச்சுட்டு வரோம். என்ன நாங்க தாங்க உங்க கூட மாட இருந்து வேலை செய்யணும். அந்த அக்காவுக்கு அக்காவா தங்கச்சியா யாரும் இல்லைங்க, யாரும் வரவும் இல்லை. நாங்க தாங்க பார்த்து செய்யணும். போயிட்டு வந்துடுறேன். என்ன சின்ன பொண்ணு வா, போயிடுவோம், அப்படியே போயிடும். அந்த ஆள் என்னமோ யோசிச்சுன்னு இருக்கா, வா. என்னி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாண்ணே? செலுவா இப்பெல்லாம் காலேஜ்க்கு வரத்தே இல்லைனே. கடவுளே, இது என்ன அடுத்த ஆப்பால இருக்கு? இப்ப நான் என்னத்தேன்னு சொல்லி சமாளிப்பேன்? என்னி அந்த செலுவா 24 மணி நேரமும் ஏதோ ஒரு பொண்ணு பின்னாடி சுத்தின்னு கிடக்கானே, காலேஜ் பக்கம் வரத்தே இல்லைனே. டீச்சர் வாத்தியார்லாம் அவ்வளோ திட்டு செலுவாவ. எவ்வளோ நல்லா படிக்கிற பையன் தெரியுமானே அவன். அந்த பொண்ணு மொந்த மூஞ்சினே, நல்லாவே இருக்க மாட்டா, சரியான வாயாடினே. அவ பின்னாடி போய் சுத்தின்னு இருக்கானே அவன். நீங்க கொஞ்சம் கண்டிச்சு வையுங்கண்ணே.
எக்கா, எனக்கு வர கோவத்துக்கு அவளை இங்கேயே வெட்டி கடாசிடுவான்க்கா. அவ என்னதான்க்கா மொந்த மூஞ்சின்னு சொல்லின்னு திரியிறா. ஐயையோ, இவளை வேற சமாளிக்கணும் போலியே. உமா சத்த அமைதியா இருடி. ஏற்கனவே ஒரு கொலைய பண்ணிட்டு தான் என்ன பண்றது தெரியாம நான் முழிச்சு நிக்கேன். எக்கோ, ஒரு ஒரு வாட்டியும் நாங்க வெளியே போகக்குள்ள அவங்க அண்ணன் எப்படிதான் கண்டுபிடிக்கிறாருன்னு தெரியல. திட்டுறாரு திட்டுறாருன்னு அவர் வந்து என்கிட்ட சொல்லின்னு கிடப்பாருக்கா. அது இவதான் போலக்கா. இத்தனை வருஷம் கழிச்சும் எப்படி மறக்காம சொல்லித்தாரா பாருங்களேன். இவளை நான் இன்னைக்கு சும்மாவே விடுற மாட்டேங்கா. இவள
ஏ நாலு முடி,
என்னங்க சும்மா சும்மா ஏங்க கூட்டுன்னு நிக்கிவ? இவங்கள பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அப்படியே செவிலே விட்டுனா கீதா ஏன் இப்படி எல்லாம் பேசின்னு இருக்கா? வந்ததுல இருந்து அவ பேச்சே சரி கிடையாது. என்ன விஷயம்?
ஏங்க இப்படி வாங்களேன், சத்த குனிங்க.
ஏ நாலு முடி, நான் ஏற்கனவே கடும் கோவத்துல இருக்கேன், என்ன வாங்கி கட்டின்னு போயிடாத நீ.
ஏங்க என்னங்க நீங்க குனிங்கங்க, குனிங்க சொல்லுதேன். ஏங்க கீதா வீட்டுக்காரவ ஃபாரின் போய் ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லைங்க, திருப்பி வரவே இல்லை இல்லைங்க. அதுவும் இல்லாமல் இப்போ வேற குண்டு போட்டாவ அது இதுன்னு சொல்லின்னு திரியிறாவல. அதாங்க அவ யோசிச்சு யோசிச்சு லேசா லூசு மாதிரி ஆயிட்டா போலங்க. அது சொன்னா வேற எல்லாரும் காதையும் பிடிச்சி கடிச்சு வச்சிடறாளாங்க. போன வாரம் கூட பக்கத்து தெருவில் ஒரு கேள்வி கிட்ட சொல்லியிருக்கா. அவ இல்லைன்னு சொல்லவே அவ காதையும் பிடிச்சி கடிச்சு விட்டாளாம். நமக்கு எதுக்குங்க தேவையில்லாத வேலை? அவ சொல்றதெல்லாம் ஆமா ஆமான்னு கேட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதாங்க.
நாலு முடி, நீ சொல்றதெல்லாம் நம்புற மாதிரி ஒண்ணும் இல்லையே.
ஏங்க அட போங்க நீங்க வேற. நான் என்ன பொய்யாங்க சொல்லு போறேன்? நீ வேணா இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லி பாருங்க, உங்க காதை பிடிச்சி கடிக்கிறாளா இல்லையான்னு. நான் கூட அது மெய்யா பொய்யான்னு தாங்க பார்த்துன்னு இருக்கேன். நீங்க வேணா சொல்லி பாருங்க, ஒரே கல்லுல எனக்கு ரெண்டு மகா உழுவுதான்னு பார்ப்போம்.
வித்து தொலை. ச்சே, நீலாம் ஒரு பொம்பளையா? நீ வீட்டு பக்கம் வந்தா உனக்கு கொன்னே போடுவேன்.
ஏய் அப்பா நெட்டக்காலா, டெய்லியும் என்னை சமுட்டுனா உனக்கு பொழுதே போவாது. எப்பா எங்கிட்டாவது போய் ஒடின்னு சொல்லிட்டு போயிட்டான். இனிமே இவன் தொல்லை இருக்காது. சின்ன பொண்ணு, எனக்கு வேற ஒரே பயமா இருக்கு சின்ன பொண்ணு. போலீஸ் கீலீஸ் பிடிச்சிருவாங்களா? நான் நிறைய படம் பார்த்துக்கிறேன் சின்ன பொண்ணு. இப்படிதான் கார்ல பணத்தை தூக்கி போட்டுன்னு போவாவ. போலீஸ்க்கு எப்படிதான் தெரியுமோ சொல்லு சின்ன பொண்ணு. பிடிச்சிருவாங்க சின்ன பொண்ணு, பயமா இருக்கு.
பாரு நாலு முடி, நீ வாயை மூடிட்டு சும்மா உட்காந்துட்டு வா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். சும்மா நீ வாயை வச்சுக்கிட்டு உளறினே இருந்தேன்னா வச்சுக்கோயேன், எல்லாரையும் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
ஆத்து மேல
ஏ நாலுமுடி, என்ன இதெல்லாம்?
சின்ன பொண்ணு போன் வருது. இதுதான் சின்ன பொண்ணு இப்ப ட்ரெண்டிங். முக்கியமான நேரத்துல தான் ஃபோன் வரும். ச்சே, யார் அது? கடவுளே, சின்ன பொண்ணுக்கா ஃபோன் வருது. ஐயோ, அவங்க மாமியா காரியா இருப்பாவளோ. இப்ப வேற கூட்டுட்டா இவ வேற விட்டுட்டு போயிடுவா. நம்ம வச்சுக்கிட்டு என்ன பண்றது? ஒரு ஐடியா பண்ணுவோம். ஏக்கா எடுத்து பேசுவக்கா, ஏதான் முக்கியமான விஷயமா இருக்க போது. ஏ இழுவ, உனக்கு ஒரு நாள் இருக்கு, நேரம் பார்த்தா போட்டு கொடுக்குறேன். இழுவ, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, கம்பெனிக்கு ஆள் தான். ரொம்ப நாள் ஆச்சா ரீசார்ஜ் பண்ணி, அதான் ரீசார்ஜ் பண்ணுவேன்னு ஃபோன் பண்றாவ போல. ரீசார்ஜ் விலையெல்லாம் ஏத்தி புட்டாவ பத்தியா, 10 பைசா இல்ல கையில.
ஏ நாலுமுடி, போதும் உன் பஞ்சப்பாட்டெல்லாம். நீ யாரு, எப்படியாப்பட்ட ஆளு எல்லாம் எனக்கு தெரியும்.
ஏ இழுவ, கொஞ்சம் நவுரு, வயித்தெல்லாம் கலக்குது, வாந்தி வர மாதிரி வேற இழுக்கு. சேனல் ஓடி உட்காந்துக்கணும்னு வச்சுக்கியேன், வாந்தி கீந்தி வந்தா எடுக்க ஈஸியா இருக்கும்.
பாட்டி, அம்மாட்ட போறேன். அம்மா.
டேய் ஜில்லு, அழாத கண்ணா, அம்மா தோ வந்துடுவா. டேய் தோ பாட்டிக்கு எல்லா வேலையும் முடிஞ்ச உடனே நம்ம வெளியே போய் விளையாடலாம், சரியா? அழக்கூடாதுடா. டேய் ஜில்லு கண்ணா, நீ நல்ல பிள்ளை தானே. வர்க்கீஸே, அவ போன் எடுத்தாளா இல்லையா? கூறு கெட்டவ, காலையில கடாச்சிட்டு போனா புள்ளைய இருக்கா சாட்டுச்சா என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு ஒரு அக்கறை இல்ல. நானே எம்மா வேலையை தான் செய்யறது, இந்த புள்ளைய தூக்கி வச்சுக்கின்னு அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல, அம்மா அம்மான்னு அப்படி அலறுது. இந்த புள்ள நினப்பு இருக்குமா இருக்காதான்னு கூட அவளுக்கு தெரியல. போன் எடுத்தாளா?
ஆ அம்மா ஃபோன் பண்ணிட்டு தான் இருக்க, ரிங்கு போகுமா, யாரும் எடுக்கல.
இந்த கடவுளே, இந்த கிழவி வேற போனை விடாம பண்ணின்னு இருக்கே. இவ வேற யாரு யாருன்னு கேட்டு பார்த்துட்டானா பிளானே கெட்டுடுமே. என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண என்ன பண்ண வசந்தி, எதையாவது யோசி. ஏன் சின்ன பொண்ணு இப்படியே ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தரை பார்த்துட்டு பக்கோ பக்கோன்னு போயினே இருந்தேன்னு வச்சுக்கேன், போலீஸ் ஒண்ணு கிடக்க ஒண்ணு கேட்பாவ. நீ என்ன பண்ணு, கார்ல பாட்டு போட்டு விட்டுரு, அப்படியே டூருக்கு போற மாதிரியாவது தெரியும். ஆ ஹலோ, யாரு? ஆ சின்ன பொண்ணு மாமியாரா? ஆ ஐயோ, சின்ன பொண்ணே இல்லையே, நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு நினைச்சேன். ஏன்னா காலையில இருந்து காணுமா? ஐயா படவுளே. ஆ இல்லையே, எங்க கூட இல்லையே. இல்லப்பா, எங்க கூட இல்லையே. ஆ, பக்கத்துல எங்கேயாவது விசாரிச்சு பாருப்பா. ஆ சரி வைக்கேன். ஆ, சின்ன பொண்ணு கிடைச்சிட்டா எனக்கு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணுப்பா. ஆ, நான் இங்கே எங்கேயா பார்க்கேன். ஆ சரி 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 சரி. ஆ ஆ வச்சிடறேன். எப்பா இப்போதான் உயிரே வருது, இப்போதைக்கு சமாளிச்சாச்சு. ஏன் இழுவ, இந்த பக்கம் வா, வாந்திலாம் எடுத்தாச்சு, இந்த பக்கம் வந்து உட்காரு. ஒரே உசு உசுன்னு காத்தடிச்சுன்னு கிடக்கு. வசந்தி அக்கா, வசந்தி அக்கா. ஏ என்ன? வசந்தி அக்கா, நீங்க தான்க்கா எனக்கு உதவி பண்ணணும். இப்ப இருக்க கடைசி நம்பிக்கை நீங்க தான்க்கா. எனக்கு கடவுள் மாதிரிக்கா நீங்க. ஏக்கா, நான் என்ன உதவி கேட்டாலும் பண்ணுவேன்னு சத்தியம் பண்ணுங்கக்கா. என்னது சத்தியம் பண்ணணுமா? என்னன்னு முழுசா சொல்லு ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நான் பண்ணணுமா வேணாமான்னு யோசிக்கிறேன். எக்கா கத்தாதீவக்கா, ஃபர்ஸ்ட் சொல்லு என்னன்னு. ஏக்கா, நான் செல்லுவேன் ஒன் சைடா லவ் பண்றேன்க்கா. எக்கா, நீங்களும் நான் சேர்த்து வைக்கேன், செல்லு கிட்ட பேசுறேன்னு சொல்லி சொல்லி என்கிட்ட இது வரைக்கும் 10,000 ரூபாய் வாங்கியிருக்கீங்கக்கா. ஆனா சொல்லவே மாட்டீவ. செல்லும் என்கிட்ட பேசவே மாட்டேங்குது. எவ்வளோ ஒருத்தி வந்திருக்காளாம் மொந்த மூஞ்சி, அவன் கிட்ட பேசிட்டு இருக்கானா. நீங்க எப்பாக்கா எனக்காக பேச போறீங்க? எங்க ரெண்டு பேரும் எப்பாக்கா சேர்த்து வைப்பீங்க? என்னது ஒண்ணு? ஐயோ, இப்ப எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போலயே. எவ்வளவு கொல்றதுனே தெரியல. ஐயோ மக்களே, நான் பண்ண ஃப்ராடு தடலாம் இப்பதானே ஒண்ணு ஒண்ணா வெளியே வருது. யார் என்ன ஃபர்ஸ்ட் அடிப்பான்னு தெரியலையே. மக்களே, நீங்களாவது ஒரே ஒரு லைக், சப்ஸ்கிரைபர், கமெண்ட் எல்லாம் பண்ணுங்க மக்களே. நண்பர்களே, உங்களுக்கு இவங்க எல்லாரையும் விட என்ன தானே ரொம்ப பிடிக்கும். என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு நினைச்சீங்கன்னா வசந்தி பாவம் ஒண்ணுமே தெரியாது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நாலு முடி பாவம்னு கமெண்ட் பண்ணுங்க. என்ன பாய்.